காலிஃப்ளவர் மாதிரி இருக்கா? கை காலில் வந்து கருப்பா இருக்க மாதிரி இருக்கா? தண்டா வீங்குற மாதிரி இருக்கா? ஸ்மூத்தா இருக்கா? த்ரெட் மாதிரி இருக்கா? இதுதாங்க warts, அதாவது மருள் சொல்லுவாங்க. இந்த warts எதனால வருது பாத்தீங்கன்னா, ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ்ன்றதுனால தான் வருது. யார் யாருக்கெல்லாம் வரும் பாத்தீங்கன்னா, இம்யூனிட்டி கம்மியா இருக்கிறவங்க, அதாவது லோ இம்யூன் சிஸ்டம் இருக்கிறவங்களுக்கு தான் மோஸ்ட் காமனா வரும். மருள் வராம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் பாத்தீங்கன்னா, டவல்ஸ், சோப்பு இதெல்லாம் ஷேர் பண்றது கம்மி பண்ணீங்க. ஒருத்தருக்கு மருள் இருக்குன்னா அதை டச் பண்ணிட்டு இன்னொருத்தவங்க டைரக்ட் கான்டாக்ட் பண்றதை அவாய்ட் பண்ணிக்கணும். ரேசர்ஸோ ஷேவிங் செட்டோ வந்து ஷேர் பண்றதை கம்மி பண்ணிங்க. வாட்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா காட்டரைசேஷன், அதாவது லேசரோ கட் பண்றதோ வாட்ஸை வந்து பண்ணக்கூடாது. ரெண்டாவது வந்து ஏர் வச்சு அதை வந்து கட் பண்ணா ரிமூவ் ஆயிடும்னு நிறைய பேருக்கு நம்பிக்கை இருக்கு, அது கிடையாது. நம்ம homeopathy ல இதுக்கு நிறைய மெடிசன்ஸ் இருக்கு, கண்டிப்பா இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். எனக்கு ஒரு பேஷண்ட் வந்தாங்க, அவங்களுக்கு வந்து பாமார் warts, அதாவது கையில வந்து விரல்ல வந்து warts இருந்தது. பிஃபோர் வந்து அவங்க வரும்போது எடுத்த போட்டோ கொடுத்துருக்கேன் பாருங்க. நம்ம கிட்ட மெடிசன் 2 மந்த்ஸ் சாப்பிட்டு அவங்களுக்கு அடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்ச போட்டோ கொடுத்துருக்கேன் பாருங்க. வாட்ஸ்அப் பத்தி உங்களுக்கு கிளியரா தெரியணும்னு பாத்தீங்கன்னா கீழே ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன், அதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கிளியரா வந்து பார்க்கலாம். ஃபார் மோர் அப்டேட்ஸ் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணீங்க. Thank you.